இன்றைக்கி அமிலமாக காரமான்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தேவையானது செம்பருத்தி பூ, சங்குப்பூ, சோடா மாவு, தக்காளி, எலுமிச்சம்பழம், சுண்ணாம்பு, புளி. செம்பருத்தி பூவை எடுத்துக்கிட்டு அதோட இதழ் வந்து இது மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த பேப்பரில் செம்பருத்தி பூவை நல்லா தேய்ச்சிக்கலாம். இப்போது செம்பருத்தி பூ தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஊதா நிறமாக வரும். இதில் எலுமிச்சம்பழம் எடுத்து தேய்க்கலாம். எலுமிச்சம்பழம் எடுத்து தேய்ச்சோன்னே பாருங்கள், பிங்க் கலர் மாறிடுச்சு. அடுத்தது புளி எடுத்து தேய்க்கலாம். இதுவும் பிங்க் கலர் மாறிடுச்சு. அப்போது ஒரு பிங்க் கலர் வந்ததுன்னா அது வந்து அமிலம். அடுத்தது சுண்ணாம்பு எடுத்துக்கலாம். சுண்ணாம்பு எடுத்துட்டு இது பண்ணலாம். பாருங்கள், க்ரீன் கலராக வந்து வருது. ப்ளூ அல்லது க்ரீனாக வந்து வரும். இப்படி வந்தால் காரம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சு பயன்படுத்தலாம்.